விஜய் பண்ணது வந்து ஒரு இம்மெச்சூர். தமிழகத்தில் முற்போக்கு ஜனநாயக கூட்டணி உருவாக்கியதில் மிக முக்கிய பங்கு வகித்திருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர். விஜய் எத்தனை சதவீதம் வாக்கு வச்சிருக்காரு? இதை விட அதிக கூட்டம் விஜயகாந்துக்கு வந்தது. இவர் கூட்டின கூட்டத்தை விட இன்னும் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு மதுரையில் திரண்டாங்க.
vck கட்சிக்கு திமுக கூட்டணியில் முறையான ரெகக்னேஷன்ஸ் இருக்கா?
அப்படி வந்து ரெகக்னேஷன் இருக்கான்னு கேட்டால் வந்து கூட்டணி ஆட்சிங்கிறது எப்போ எழும்னா, இங்கே வந்து தனித்த பெரும்பான்மையோடு ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியல, ஒரு ஆபத்து சக்தியாக இருக்கிற ம வெறுப்பை தூண்டி, மதவாதத்தை தூண்டி, ஜாதியவாதத்தை தூண்டி இங்கே எம்பிக்களே இல்லாத சூழலில் கூட திராவிட முன்னேற்ற கழகம் அமைச்சரவையில் பங்கு வகிச்சிருக்காங்க ஒன்றியத்தில். அப்படி இருக்கும்பொழுது இங்கேயும் அந்த சூழலை வந்து நம்ம உருவாக்கலாம். இன்னும் கொள்கை அடிப்படையில் நாங்கள் வலுவாக இருந்தாலும் அமைப்பு அடிப்படையில் இன்னும் வலுப்பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாங்கள் வந்து இந்த சீட்டு நோட்டு இந்த கணக்கில் நாங்கள் வந்து எப்போதும் தேர்தலை பார்ப்பதில்லை. நாங்கள் கொள்கையின் அடிப்படையில் இயங்குபவர்கள். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, மற்றவங்க கொடுத்தா நாங்கள் வர்றோன்னு அறிவிக்கல, அவர் கொடுக்குறேங்கிறாரு. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கிறாங்களா ஏற்கலை அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன தெரியும்? நான் மாமன்னன் டயலாக் தான் கேட்கணும். நம்ம செயல்பாடை சில பேர் விரும்பலாம் இல்லையா, நம்ம பின்னாடி சில பேர் வரலாம் இல்லையா, அப்படி வர்றவங்களை நம்ம அரவணைச்சு தானே பழக்கம். அவரு சிஎம், அவர் வந்து அவரை நம்பி வர்ற அவங்க கட்சிக்கு கூட்டணி வைக்கிறவங்களுக்கு நான் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கொடுப்பேன்னு சொல்றாரு. இப்போ அவருடைய கொள்கையில கோட்பாட்டில் அவர் உறுதியா இருப்பாரான்னு நமக்கு தெரியாது. இந்த சட்டிக்குள்ள சோறு வருங்கிறாரு, முதல் எவ்வளவு சோறு இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. எனக்கு வந்து வயிறு நிறைய சோறு போடுவோம்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். THE FIRE தமிழனின் நேர்காணல். இன்றைய நேர்காணலில் வழக்கறிஞர் திரு rajinikanth அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். அதிமுகவில் இருந்து விசிகாவுக்கு வந்து ஒரு கூட்டணி அழைப்பு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே. ஒரு விஜயோட மாநாட்டுக்கு பிறகு கூட வந்து இந்த மாதிரி ஒரு பரவலாக இந்த மாதிரி ஒரு விஷயம் விஜய் கூட கூட்டணிக்கான ஒரு விஷயங்கள் நடக்க ஒரு நடந்துகிட்ருக்கு. இப்போ அதிமுகவோட கூட்டணி பேச பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டுருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து?
இல்லை, எங்கள் அது எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில், தமிழகத்தில் முற்போக்கு ஜனநாயக கூட்டணி உருவாக்கியதில் மிக முக்கிய பங்கு வகித்திருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர். ஆகவே வந்து இப்போதைக்கு மிக வலுவான கூட்டணியாக, வெற்றிகரமான கூட்டணியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி இருக்கிறது. இந்த கூட்டணியை சிதைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்த கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டிய அவசியம் இல்லை.
ஆகவே வந்து இப்போதைக்கு அந்த பேச்சே தேவையில்லை, இது இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, ஒரு ஆக்சுவலாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ம முன்னிலை பண் படுத்தி ஒரு விஷயங்கள் பேச ஆரம்பித்தது விசிகா தான் சொல்லலாம். ஸோ இப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விஜய் கொடுக்கும்போது அந்த அந்த ஒரு விஷயம் வந்து திமுக கூட்டணியில் இல்லைங்கும் போது இதில் போகிறதுல என்ன தவறுன்னு கேட்குறேன்.
அதாவது ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, எளிய மனிதனுக்கும் ஜனநாயகம், கடைசி மனிதனுக்கும் அதிகாரம். சரிங்களா? எளிய மனிதனுக்கும் அதிகாரம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம். இது வந்து எங்கள் கட்சியினுடைய முழக்கங்கள் மிக முக்கியமானது. எளிய மக்களை, விளிம்பு நிலை மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை அதிகாரப்படுத்துவது, அமைப்பாக்குவது, அதிகாரப்படுத்துவது என்பதுதான் எங்கள் கட்சியினுடைய மிக முக்கியமான நோக்கம், லட்சியம். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உன்னுடைய அனைத்து விதமான துன்ப பூட்டுகளுக்கும் திறவுகோல் அரசியல் அதிகாரமே என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட அரசியல் அதிகாரத்தை நோக்கி இந்த மக்களை அமைப்பாக்கி அதனை நோக்கி அழைத்து செல்வதுதான் எங்களுடைய பணி. இதை தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதற்கு ஒரு காலகட்டம் இருக்கிறது, அதுக்கு ஒரு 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 சூழல் இருக்கிறது. அந்த சூழல் வந்து எழும் வரை நாம் வந்து போய் கோரிக்கை வைக்கிற நிலை தான் இருக்க முடியும். அப்போ அந்த சூழல் எப்போ எழும்? இப்போ வந்து கூட்டணி ஆட்சிங்கிறது எப்போ எழும்னா, இங்கே வந்து தனித்த பெரும்பான்மையோடு ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியல, நூற்றி பதினேழு இருந்தால் தான், நூற்றி பதினேழு இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டில் தமிழ்நாட்டில் இருக்க தொகுதிகளில் நூற்றி பதினேழு யார் எடுக்கிறாங்க தான் அவங்க ஆட்சி அமைக்க முடியும்.
தனி பெரும்பான்மைங்கிறது ம்
அப்படி நூற்றி தனி பெரும்பான்மை. அப்போ நூற்றி பதினேழு எடுக்க முடியல, தொண்ணூறு தான் ஒரு கட்சி ஜெயிக்குது, நாங்கள் ஒரு நாற்பது இடம் ஜெயிக்கிறோம், அல்லது ஒரு கட்சி வந்து நூறு தான் ஜெயிக்குது, எங்ககிட்ட ஒரு இருபது வந்து தொகுதி இருக்குது இப்படின்னு வந்து பரவாயில்ல, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்படி வந்து சூழல் ஏற்படும் பொழுது தான், அதுவும் கொள்கையோடு ஒரு என்ன முற்போக்கு தளத்தில், சனாதன எதிர்ப்பு தளத்தில், சமூக நீதி தளத்தில் இருக்கிற ஒரு கட்சியோடு நாம் கூட்டணி சேர்ந்து இந்த சூழலில் தான் கூட்டணி அமைச்சுங்க ஆட்சிங்கிறது அமையும்.
இது கூட்டணி ஆட்சிங்கிறது இல்லை,
இது நிர்பந்தம், இது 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 நிர்பந்தம். இல்லை நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க, அவங்க தென் பெரும்பான்மை ஒரு கட்சி எடுத்தாலும் கூட திமுக கூட வச்சுக்கலாம், த தனி பெரும்பான்மையாக அவங்க வந்து நூற்றம்பது சீட்டில் இரநூறு சீட்டில் ஜெயிச்சா கூட கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அமைச்சரவையில் பங்கு கொடுப்பது என்பதும் நடக்கும். ஏன்னா நம்ம ஒன்றிய ஆட்சி அதிகாரத்தில் நடக்குது இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலில் இருக்கும், அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒம்போதாக இருக்கும்.
கண்டிப்பாக
எம்பிக்களே இல்லாத சூழலில் கூட திராவிட முன்னேற்ற கழகம் அமைச்சரவையில் பங்கு வகிச்சிருக்காங்க, ஒன்றியத்தில் ஒன்றியத்தில் பங்கு வகிச்சிருக்கிறாங்க.
ஒன்றியத்தில் ம்
அப்படி இருக்கும்பொழுது இங்கேயும் அந்த சூழலை வந்து நம்ம உருவாக்கலாம். எல்லாம் நேற்று கூட நான் ஒரு விவாதம் பார்த்தேன், வந்து தொலைக்காட்சியில் ஒருத்தர் சொல்கிறாரு, அதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள், தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி ஆட்சிங்கிற மனநிலை இல்லை என்று அப்படின்னு எல்லாம் பேசுகிறாங்க.
ம்
இதை இது வந்து கூட்டணி ஆட்சி வந்து கிடையாதுன்னு நான் ஒரு கோரிக்கை வந்த உடனே அதிமுகவில் வந்து அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கிறாங்களா ஏற்கலையா அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன தெரியும்? நான் மாமன்னன் டயலாக் தான் கேட்கணும்.
வந்து ஏப்பா அவங்க அப்பா உட்காரவே மாட்டாரு, உங்க அப்பா உட்காரவே மாட்டாரு, இதெல்லாம் இப்போ வழக்கம், பரம்பரையாக உட்கார மாட்டாருன்னா நீங்க உட்கார சொன்னீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாருல உதயநிதி.
கண்டிப்பாக
அதை மாதிரி தான் வந்து கூட்டணிக்கெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்க கூட்டணி அவன் ஆட்சிக்கு அமைக்கலாம், எல்லாருடைய பங்கும் உழைப்பும் இதில் இருக்கு, எல்லாருடைய ஓட்டும் இதில் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, அப்படி இந்த வெற்றிக்கு வந்து எல்லா கட்சிகளுடைய உழைப்பும் இந்த கூட்டணி கட்சிகளுடைய உழைப்பும் இருக்கு, ஆகவே கூட்டணி ஆட்சி அமைக்கலாம் என்று நீங்கள் சொன்னீங்களா அப்படிங்கிற கேள்வி தான் கேட்கணும்.
இல்லை, அது ஆக்சுவலாக அதில் ஆக்சுவலாக இப்போ தி திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான ஓட்டு வங்கி அப்படிங்கும்போது திமுகவுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது விசிகா தான்.
சரியா? அப்போ நான் என்ன நான் என்ன ம் விசிகா ம்
விசிகாங்கும்போது ஸோ அந்த விசிகா கட்சிக்கு திமுக கூட்டணியில் முறையான ரெக்கக்னேஷன்ஸ் இருக்கா?
இப்போ வந்து இல்லை இல்லை நாங்கள் இல்லை அப்படி வந்து ரெக்கக்னேஷன் இருக்கான்னு கேட்டால் இப்போ என்னோட தனிப்பட்ட கருத்துன்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
நீங்கள் எதிர்பார்க்குற, அதாவது உங்கள் கட்சி எதிர்பார்க்குற அளவுக்கான ரெக்கக்னேஷன்ஸ் அங்கே கொடுக்குறாங்களா?
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பெரிய கட்சி, எங்களுக்கு வந்து இந்த எம்பி தொ தேர்தலில் கூட மூன்றுக்கு மேற்பட்ட வந்து தொகுதிகள் ஒதுக்கி இருக்கணும். நாங்கள் வந்து இந்த சீட்டு நோட்டு இந்த கணக்கில் நாங்கள் வந்து எப்போதும் தேர்தலை பார்ப்பதில்லை. நாங்கள் கொள்கையின் அடிப்படையில் இயங்குபவர்கள், கருத்தின் அடிப்படையில் இயங்குபவர்கள், சமூக நீதி என்கிற அந்த புள்ளியை வந்து மையப்படுத்தி இயங்குபவர்கள். ஆகவே இங்கே ஒரு ஆபத்து சக்தியாக இருக்கிற ம வெறுப்பை தூண்டி, மதவாதத்தை தூண்டி, ஜாதியவாதத்தை தூண்டி இங்கே மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடுகிற சமூக நீதிக்கு விரோதமாக இருக்கிற சனாதன சக்திகள், பிஜேபி ஆர்எஸ்எஸ் போன்ற சக்திகள் இங்கே கால்பதித்து விடக்கூடாது என்கிற ஒற்றை புள்ளியில் தான் நாங்கள் வந்து கூட்டணியில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து நிற்கிறோமே தவிர எங்கள் பலம், எங்களுடைய வந்து வலிமை என்ற அடிப்படையில் நாங்கள் நிற்பதில்லை.
ஏற்கனவே பிஜேபி கூட கூட்டணியில் இருந்த கட்சி தானே திமுக.
எது திமுக ரெண்டாயிரத்தி ஒன்றில் பி பிஜேபி கூட கூட்டணி இருந்தாங்க.
பிஜேபி கூட கூட்டணியில தான் இருந்தாங்க.
அதன் பிறகு அவங்க அதை அந்த தவறை மீண்டும் செய்ய மாட்டோம் என்று டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்,
அதனால் வந்து
அதான் ஒரு சமூகம், ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூக சமூக மக்களுக்கு பிரதிநிதியாக முன்னாடி நிற்கும் போது உங்களுக்கான ஒரு ரெகக்னேஷன்ஸ் கிடைச்சாதானே அந்த மக்களை முன்னோக்கி கொண்டு வர முடியும்.
இல்லை அந்த ரெகக்னேஷனுங்கிறது நாங்கள் எங்கள் பலத்தை அதிகரிப்பதன் மூலமாக, நாங்கள் எங்கள் வாக்கு வங்கியை இன்னும் கூட்டுவதன் மூலமாக, நாங்கள் இன்னும் பொது சமூக அல்லது வந்து பொது இருக்கிற அனைத்து சமூக மக்களுடைய ஏற்பை பெரிய அளவில் பெறுவதன் மூலமாகத்தான் நாங்கள் பெற முடியும். அதனால தான் நாங்கள் வந்து இன்னும் கொள்கை அடிப்படையில் நாங்கள் வலுவாக இருந்தாலும் அமைப்பு அடிப்படையில் இன்னும் வலுப்பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிர்பந்தத்தை நாங்கள் கோரிக்கை விடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற சூழல் வந்து இன்னைக்கு இருக்கு. ஆனா நாங்க வந்து இந்த நிர்பந்தம் ஏற்பட்டே ஆக வேண்டும், இது கொடுத்தே ஆக வேண்டும், இப்ப கூட்டணி ஆட்சி அமைத்தே ஆக வேண்டும் என்கிற சூழல் உருவாகும் வரை இது ஒரு கோரிக்கையாக தான் இருக்க முடியும். ஏற்பதும் ஏற்ப ஏற்காததும் கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சிகளுடைய அந்த முடிவாகத்தான் இருக்கும். இதை நாங்கள் கோச்சிக்கிட்டு வெளில போக முடியாது. ஏன்னா இது மட்டும் எங்களுடைய நோக்கம் கிடையாது. ஆகவே வந்து அந்த சூழலை உருவாக்குவது, அதற்கு ஏற்ப வலிமையா வலிமைப்படுவது, கட்சியை இன்னும் மிகப்பெரிய அளவில் வந்து உருவாக்குது, வாக்கு வங்கி இன்னும் பெரிய அளவில் வந்து அதிகரிப்பது என்கிற புள்ளியை நோக்கி போகிற ஒன்று. இன்னொரு விஷயம், விஜய் சொன்னாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. விஜய் சொல்கிறதுக்கு நான் கேட்குறேங்க, விஜய் எத்தனை சதவீதம் வாக்கு வச்சிருக்காரு?
இந்த ஆக்சுவலாக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான இளைஞர்கள் கொண்ட நாடு. இப்போ ஒரு பெரும்பகுதியான இளைஞர் கூட்டம் விஜய் பின்னாடி நிற்கிறாங்க.
ம் அதெல்லாம் வாக்கா மாறுமா?
ஏன் மா மாறாதான் நான் கேட்குறேன்.
அது மாறலையில, அதா அதாவது வந்து அது வந்து நிரூபிக்கப்படலையில நிரூபிக்கப்படலையில. இப்போ விஜய் என்பவர் நாங்கள்
இல்லை, அதுதான் சொல்லிட்டேன். நீங்கள் ஒரு சொன்னீங்கல்ல, மாமன்னன் மாமன்னன் படத்தை ஒரு மேற்கோள் காட்டி காமிச்சு சொன்னீங்க, இதுவெல்லாம் வழக்கம், உட்கார மாட்டார் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி. ஏன் அதை நீங்கள் உட்கார சொன்னீங்களான்னு கேட்குறேன். இவர் ஏன் ப்ரூவ் பண்ணணும்னு கேட்குறேன். இது ஏன் நம்பக்கூடாதுன்னு கேட்குறேன்.
இல்லை இல்லைங்க, அதாவது இவர்
ஆ இது ஒரு பெரும் கூட்டம் பின்னாடி இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை இல்லை இல்லைங்க, இதை விட இல்லை நான் நான் சொல்கிறேன் கேளுங்க, இதை விட அதிக கூட்டம் விஜயகாந்துக்கு வந்தது.
அரசியல் படுத்தப்படாத அரசியல் படுத்தப்படாத ஒரு இளைஞர் கூட்டம் பின்னாடி இருக்கா இல்லையா? ஆ
இவர் கூட்டின கூட்டத்தை விட இன்னும் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு மதுரையில் தெ திரண்டாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தெரியல தேமுதிக தொடங்கும் போது அவர் என்ன முதலமைச்சர் ஆகிட்டார். எடுத்த உடனே அவர் பத்து சதவீத ஓட்டு தான் வாங்கினார். விஜயை பொறுத்தளவுக்கு என்னுடைய பார்வையில் ஒரு ஐந்து சதவீத ஓட்டு தான் அதிகமாக வாங்குவார் அவர் தனியாக நின்னார்னா. ஆனால் என்னென்னா, விஜய்க்கு அரசியல் அனுபவம் என்பதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரிதானா? அரசியலில் அவர் வந்து அரிச்சுவடி கூட அவர் வந்து இன்னும் தொடங்கலை, அப்படி தான் நான் பார்க்குறேன், என்னுடைய தனிப்பட்ட பார்வைன்னு வச்சுங்க. அப்போ அவருக்கு வந்து கூட்டம் கூடுனது, ஒரு நடிகருக்கு கூட்டம் கூடுவதோ அவரை பார்க்க வருவதோ அல்லது வந்து அந்த இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு கேட்க வருவதோ அதை வைத்து முடிவு செய்து முடிய முடியாது.
அந்த அந்த இல்லை, அந்த கூட்டத்தில் கூட அவரோட ரசிகர்கள் மட்டும் கலந்துக்கல. இப்போ அஜித்தோட ரசிகர்களும் ஒரு பெரும் கூட்டம் அங்கே அந்த மாநாட்டில் கலந்துருக்காங்க.
அப்புறம் நீங்கள் அவருக்கு இப்போ நீங்களே சொல்கிறீங்க
இல்லை, அவர் பெரும் கூட்டம். இவர் இப்போ ஆக்சுவலாக இவர் இவர் போகிற பாதையில் பின்தொடர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதா தான் அவங்களும் சொல்கிறாங்க.
இல்லை இல்லை அது அதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது.
ம்
அவர் வந்து தேர்தலுக்கு வரட்டும், அவர் நிற்கட்டும், அவர் வாக்கு வாங்கி காட்டட்டும்.
சரி, இப்போ நீங்களே தான் சொன்னீங்க.
நான் சொல்லிடுறேன், நான் இல்லை அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
இல்லை நீங்கள் இல்லை, இப்போ ஒரு அந்த திமுக கூட்டணியில் அதிகப்படியான வாக்கு வங்கி வச்சிருக்கிற ரெண்டாவது ஒரு பெரிய கட்சி அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் உங்களோட தலைமையிலேயே அந்த கட்சிகளை என்ன பிற அமைப்புகளை இடதுசாரிகளை ஒன்றா சேர்த்துட்டு ஒரு கூட்டணி அமைக்கக்கூடாதுன்னு கேட்குறேன்.
அந்த சூழல் வரட்டும் பார்க்கலாம்.
ம் உங்களுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கல, தொடர்ந்து போராடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு ஒரு நகர்வு எடுக்கக்கூடாதா?
இப்போ அந்த சூழல் இருக்குது. இல்லை இல்லை ஆமாம் இல்லை இல்லை அதாவது அவர் வந்து என்ன அறிவிக்கிறாரு, விஜய் வந்து எங்கள் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு மற்றவங்க கொடுத்தா நாங்கள் வர்றோன்னு அறிவிக்கலை, அவர் கொடுக்குறேங்கிறாரு.
அவருக்கு
இருங்க இருங்க கேளுங்க சொல்கிறது. அவர் என்ன சொல்கிறாரு, நம்ம செயல்பாடை சில பேர் விரும்பலாம் இல்லையா, நம்ம பின்னாடி சில பேர் வரலாம் இல்லையா, அப்படி வர்றவங்களை நம்ம அரவணைச்சு தானே பழக்கம், அவங்களுக்கு நாம் ஆட்சி அதிகாரத்தில் நம்ம பங்கு கொடுப்போம் அப்படிங்கிறார். அப்போ என்னன்னா டிக்ளேர் என்ன டிக்ளேர் பண்ணுறாருன்னா, அவரு சிஎம் கேண்டிடேட்டு, அவரு சிஎம். அவர் வந்து அவரை நம்பி வர்ற அவங்க கட்சிக்கு கூட்டணி வைக்கிறவங்களுக்கு நான் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கொடுப்பேன்னு சொல்றாரு. அவருடைய தலைமையேற்று போற அளவுக்கா நாங்க இருக்கிறோம்?
சரி, அவர் தலைமை சரி அவர் தலைமையை ஏத்து போகாமல் இல்லை,
எங்களுடைய இருங்க இருங்க எங்களுடைய அனுபவம் என்ன, எங்கள் தலைவருடைய ஆற்றல் என்ன, எங்கள் தலைவருடைய அறிவாற்றல் என்ன? நாங்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையை இந்த ஒடுக்கப்பட்ட மக்களையும் விளிம்பு நிலை மக்களையும் இங்கே உழைக்கும் மக்களையும் அமைப்பாக்குவதற்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து இன்றைக்கு ஒரு மிக பெரும் தீர்மானிக்கிற அரசியலை தீர்மானிக்கிற தமிழ்நாட்டு அரசியலையே தீர்மானிக்கிற ஒரு மைய அச்சாக இன்றைக்கு இயங்கி கொண்டிருப்பவர் எங்கள் தலைவர்.
அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். ஒரு தமிழ்நாடு அரசியலே
இவர் போய் வந்து அவர் கூட்டணியில் பங்கு கொடுப்பாருங்கிறது போக முடியுமா? இப்ப அவருடைய கொள்கையில கோட்பாட்டில் அவர் உறுதியா இருப்பாருன்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு வந்து அவர் அம்பேத்கர் வச்சாரு, பெரியார் வச்சாரு.
ஆனால் வெளியில இருந்து நம்ம விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தால் அதுக்கு கொள்கை கோட்பாடோ இல்லை வந்து கூட்டணி முடிவுகளோ அல்ல அவர் என்ன மாதிரி ஸ்டாண்ட்ல இருக்காருங்கிறதெல்லாம் தெரியாதுல்ல. நம்ம அதை மூவ் பண்ணி போனால் தானே தெரியும்.
இல்லை இல்லை முதங்க அவரு சட்டியில் எவ்வளோ சோறு இருக்குன்னு தெரில, அவர் சட்டியில் எவ்வளோ சோறு இருக்குன்னு தெரில.
அவர் ப்ரூவ் பண்ணாதான் அவர் கூட இல்லை இல்லை அவர் ம்
இல்லை இந்த சட்டிக்குள்ளே சோறு வருங்கிறாரு. இருங்க இருங்க நான் சொல்கிறேன், இந்த சட்டிக்குள்ளே சோறு வருங்கிறாரு.
ம்
முத எவ்வளோ சோறு இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. எனக்கு வந்து வயிறு நிறைய சோறு போடுவோம்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? முதல்ல உங்கள்கிட்ட எவ்வளோ சாப்பாடு இருக்குங்கிறத நீங்கள் வந்து சமைச்சு அதை காட்டுங்க, அப்புறம் வந்து பகிர்ந்துக்கிறத பற்றி பேசிக்கலாம், அப்படித்தான் சொல்ல முடியும். ஆகவே இதெல்லாம் ஒரு இம்மெச்சூர் அனௌன்ஸ்மெண்ட்டு. விஜய் பண்ணது வந்து ஒரு இம்மெச்சூர், ஒரு அரசியலில் முதிர்ச்சியற்ற தான் தோன்றித்தனமான அல்லது அரசியலை புரிந்து கொள்ளாத, அரசியல் அறிவே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இல்லாத அப்படி என்று சொன்னாங்க கோச்சிக்கூடாது, அப்படி இல்லாத ஒரு நபர் செய்து தான் இது. அதை தான் விஜய் செஞ்சிருக்காரு. விஜயை நம்பியெல்லாம் போகிற அளவுக்கு நாங்கள் இல்லைங்க. விஜய் வந்து முதல்ல அவர் வந்து தேர்தலுக்கு வரட்டும், அவர் நிற்கட்டும், அவர் வாக்கு வங்கி வந்து ப்ரூவ் பண்ணட்டும், அப்புறம் நம்ம பேசிக்கலாம்.
அனுபவ ரீதியாக பல்வேறு விடயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம்.
நன்றி நன்றி.
நன்றி.